谢谢。 யல் <laughs> சொ முகப்படி <laughs> கொள்ளைக்காரர்கள் <laughs>

એ સલીડા આמא સત્તાપીએ વાર મૌખે અમાર વીંગપુર ઊતપો એવા રહે છે છે નાટિય કોલેજ કોલેજ આמא ઇલા

உயிர இந்த உயிரற்ற இந்த வாழ் சொல்ல முடியாது வேற இந்த தஞ்சாரியை தவிர

அரண்மனை இருக்கிறது தனியாக எழுந்து வைத்திருக்கிறேன் அந்த முகமடி கட்டி ஒரு திருவுல எடுத்து

அவர் யாரு என்னுடைய அண்ணுக்கு நாட்டுல மருந்து கிடையாது バリケバリケバリケバリケバリ <applause> ♫ ياسعيد، I <laughs> do

ியாங்க <laughs> நாட போகுது நாட அடிக்குது சொல்றாங்களே ஏய் இங்க நம்ம போகுதுங்க பா போடு பாரு டேய் ஏய்

அப்படியே <laughs> சரி <laughs>

அவனை கொலை செய்யும்போது கரெக்டா அந்த இடத்துக்கு போயிருக்கேனா உனக்கு எப்படி தெரியும் ஆமா எனக்கு என்னமோ சந்தேகம் இருக்குது அப்படிலாம் எதுவுமே கிடையாதுன்னா சொல்லாத அகில அவ பார்க்க அரண்மனைக்கு வரும் வழியிலதான் அந்த யாரு முகமூடி கொள்ளையர்கள்

அகில அப்படி நின்ற நாட்களாக அகிலா உணவு உலத்த நீர் ஆடுகிறாளா என்ன நடக்கிறது